ஓம் ஸ்ரீ வல்லப மகாகணபதி போற்றி. ஓம் ஸ்ரீ சர்வசக்தி ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி தேவி போற்றி. ஓம் ஸ்ரீ அனுராதா கிரமண சரஸ்வதி தேவி போற்றி. ஓம் ஸ்ரீ காலபைரவ தேவாயே போற்றி. ஓம் ஸ்ரீ எல்லாம் வல்ல சாக்த பரபிரம்மா சர்க்குரு ஸ்ரீ வெங்கட்ராம சித்தரே போற்றி போற்றி. பக்திக்கு ஓடிவரும் சக்தியே போற்றி. நதஜன சுலபாய நமோ நமக. பிரதிபன்முக்கிய ராகாந்த திதிமண்டல பூஜிதாம். இன்றைய தனுர் மாதம் என்கின்ற மார்கழி மாதத்தின் பதினெட்டாம் நாளின் பஞ்ச அங்கங்களின் அமைப்பினை பற்றியும் கிரக மற்றும் கோல்சாரங்களின் அமைப்பினை பற்றியும் காண்போம். குரோதி வருடம் தக்ஷணாயனம் சரத்ருது தனுர் மாதம் என்கின்ற மார்கழி மாதம் வளர்பிறை என்கின்ற சுக்லபக்ஷம். திதி திருதியை திதி. கிழமை வியாழக்கிழமை. தமிழ் மார்கழி மாதம் பதினெட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு. ஆங்கிலம் ஜனவரி மாதம் இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு. யோகம் அர்ஷணநாம யோகம் இன்று மதியம் இரண்டு ஐம்பத்தெட்டு மணி வரை. அதன் பின் வஜ்ரநாம யோகம். கரணம் தைத்துளை நாம கரணம் இன்று மதியம் ஒன்று நாற்பத்தெட்டு மணி வரை. அதன் பின் கரசை நாம கரணம். நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம் இன்று இரவு பதினொன்று பத்து மணி வரை. அதன் பின் அவிட்ட நட்சத்திரம். நேத்திரம் பூஜ்ஜியம் ஜீவன் அரை. ராகு காலம் மதியம் ஒன்று முப்பத்தெட்டு மணி முதல் மூன்று நான்கு மணி வரை. குளிகன் காலை ஒன்பது இருபத்தி இரண்டு மணி முதல் பத்து நாற்பத்தெட்டு மணி வரை. யமகண்டம் காலை ஆறு முப்பத்தி இரண்டு மணி முதல் ஏழு ஐம்பத்தேழு மணி வரை. இன்றைய கிரகஸ்துதி வணங்குதல் போற்றி. மேஷ ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ கலியன்மூர்த்தி என்கின்ற ஸ்ரீ யுரேனஸ் பகவானே போற்றி போற்றி போற்றி. ரிஷப ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ குரு பகவானே போற்றி போற்றி போற்றி. கடக ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ செவ்வாய் பகவானே போற்றி போற்றி போற்றி. கன்னி ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ கேது பகவானே போற்றி போற்றி போற்றி. விருச்சக ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ புத பகவானே போற்றி போற்றி போற்றி. தனுசு ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ சூரிய பகவானே போற்றி போற்றி போற்றி. மகர ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ சந்திர பகவானே போற்றி போற்றி போற்றி. மகர ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ நெடுமால்மூர்த்தி என்கின்ற ஸ்ரீ புளூட்டோ பகவானே போற்றி போற்றி போற்றி. கும்ப ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ சனீஸ்வரர் பகவானே போற்றி போற்றி போற்றி.
निधये सर्वविद्यानां भिषजे भवरोगिणां
கும்ப ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ சுக்கிர பகவானே போற்றி போற்றி போற்றி. மீன ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ ராகு பகவானே போற்றி போற்றி போற்றி.
गुरवे सर्वलोकानां
மீன ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ நிஷ்காமிய மூர்த்தி என்கின்ற ஸ்ரீ நெப்டியூன் பகவானே போற்றி போற்றி போற்றி.
दक्षिणामूर्तये नमः।
கிரக சஞ்சார பலனை அவரவர்கள் தினமும் ஒரு நோட்டு புத்தகத்தில் எழுதி வைத்து வணங்குதல் வேண்டும். பஞ்சாங்கத்தை பனிரெண்டு முறை ஆத்மசுத்தியுடன் வலம் வருதல் பஞ்சாங்க தேவதைகளின் முழு ஆசியையும் பெற்றுத்தரும். சுபம் சுபம் சுபம். அடியேன் வாசித்ததில் பிழையிருந்தால் பெரியவர்கள் பிழை பொறுத்து மன்னித்து அடியேனை ஆசிர்வதிக்க வேணுமாய் தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கிறேன். ஓம் எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே அருளாலா அருணாச்சலா. ஓம் ஸ்ரீ காலபைரவர் திருப்பாதங்களுக்கு சரணம். ஓம் ஸ்ரீ குருவே சரணம். ஓம் ஓம் சர்வம்.
ॐ साम्ब परमेश्वराय विद्महे सौम्यदेवाय धीमहि तन्नो कடும்பாடு சித்த பிரச்சோதயாத்.
ஓம் தத்சத் பரமகுரு ஜோதி பிரகாஷாய வித்மஹே குருமங்கள பரமேஸ்வர கைவல்யாய தீமஹி தன்னோ வெங்கட்ராம சித்புருஷ மகாராஜ் பிரச்சோதயாத்.